என்னடி பொதுவாக உன் அக்கா வீட்டுக்கு நைட்டு பதினோரு மணிக்கு தான் வருவேன், இன்னைக்கு ஏழு மணிக்கெல்லாம் வீட்லயே இருக்கிற. கிளாஸ் சீக்கிரமா முடிஞ்சிருச்சா?
ஏன்
கேட்டதுக்கு பதில் சொல்லு, ஏன் ஓன்லாம் சொல்லின்னு கிடக்காத.
அங்கே போர் அடிக்குது, அதனால தான் கிளம்பி வந்துட்டேன் இங்கே. அதுவும் இல்லாமல் ராகுலும் காயத்ரியும் மீன் அத்தை வீட்டுக்கு போயிட்டாங்களா, அப்புறம் நம்ம மனோஜும் மணியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நாம எதுக்கு தேவையில்லாமல் அங்கே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுன்ட்டு தான் கிளம்பி வந்துட்டேன்.
எல்லாம் சரிதான், ஆனா உன் ஆள் சந்தோஷ் தான் அங்க இருக்கானே, அவன்கிட்ட உட்காந்து பேச வேண்டியதானே?
ம் அவர்கிட்ட தான் பிரச்சனையே.
என்னடி சொன்ன, சண்டையா?
எவ்வளோ பொறுமையாக நான் பேசினாலும் உனக்கு மட்டும் காதில் நல்லா பளிச்சுன்னு விழுதுல, சண்டையே தான்.
நினைச்சேன் சோழியும் குடுமியும் சும்மா ஆடுமா?
பாரு, கேள்வி மாரி பழமொழியெல்லாம் சொல்லின்னு இருக்காதண்ணா.
ஏ அவளை விடுறி, என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
ஆ சொல்கிறேன், சொல்லலைன்னா விடவா போகிறீங்க? நாளைக்கு என்ன ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போகிறேன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னைக்கு மனோஜை ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாரு. மனோஜ் இங்கே இருப்பான், அதனால என்ன நம்ம ரெண்டு பேரும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் மூட் ஆஃப் ஆகிட்டேன்.
ஓ, சங்கடமான நிலைமையா போச்சா சந்தோஷுக்கு? சரி விடு, நீங்க அடுத்த வாரம் போய்க்கங்க.
அவரும் அதே தான் சொன்னார், அடுத்த வாரம் போகலான்னு. நான் சண்டை போட்டு விட்டுட்டேன்னா கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்தேன். அதுக்கப்புறமா சரி நாளைக்கே போகலாம் அப்படின்னாரு. நாளை வர முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான் பட்டுன்னு.
இதுக்கெல்லாம் மடி போய் சண்டை போடுவ, அதான் நெக்ஸ்ட் வீக் கூட்டிட்டு போறான்னு சொன்னான்ல, அடுத்த வாரம் போய்க்கோ.
ஆ ஆ போகிறாங்க போகிறாங்க, அவர் இஷ்டத்துக்குலாம் நான் போக முடியாது. எனக்கு எப்போ போகணுன்னு ஆசையாக இருக்குதோ அப்போ தான் நான் போக முடியும்.
உனக்கு நாளைக்கே தான் போய் ஆகணுமா?
அப்படியெல்லாம் இல்லைக்கா, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவர் என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார்ல, அதனால கொஞ்சம் ட்ரீமில் போயிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. பைக்கில் எல்லாம் ஜாலியாக சுற்றலாம் அப்படி இப்படின்னுலாம் நினச்சேன். ஆனால் இப்போ எதுவும் இல்லை, அடுத்த வாரம் வரையும் வெயிட் பண்ணணுன்னொன்னே ரொம்ப கடுப்பாயிடுச்சு. அதான்.
சரி விடு நந்தினி, ஃபீல் பண்ணாத.
ஆமாம், இதுக்கெல்லாம் உட்காந்து ஃபீல் பண்ணுறாங்க. பிரியா உன் புள்ள வந்து நிற்கிறான் பாரு.
என்னப்பா கதிரு, என்ன இந்த பக்கம்? அதுவா மம்மியே, மொட்டை மாடியில நாங்க விளையாடிக்கிட்டு இருந்தோமா, அப்ப பக்கத்து மாடியில இருந்து சந்தோஷ் மாமி எட்டி பார்த்து, டேய் போய் நந்தினியை கூட்டிட்டு வாடான்னு சொன்னாரு, அதான் இங்க வந்திருக்கிறேன். ஓ, அப்போ உன் நந்தினியை கூட்டிட்டு போலான்னு தான் வந்தியே? ஆமாம்மா, அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறேன். இல்லைன்னா நான் எங்க வரப்போறேன் சொல்லுங்க. வாரத்திலேயே ரெண்டு நாள் தான் எங்களுக்கு லீவ் கொடுக்குறாங்க. அதுல நீங்க கொடுக்குற வேலையெல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டே, இந்த மாதிரி யாருன்னா யாரையாவது கூப்பிட சொன்னா அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே, இதுல நாங்க விளையாடவும் செய்யறோம். இது எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா? அத்தை என்னத்தை பாத்துனே இருக்கிறீங்க, சீக்கிரமா வாங்க. ஐயோ கடவுளே, உன் பையன் டிராமா கிங்கா இருக்காண்டி. Thanks அத்தை. நந்தினி அத்தை, என்னத்தை பாத்துனே இருக்கிறீங்க, வாங்க போவோம், மாமா கூப்பிடுறாருல.
ஏ கதிரே, வர முடியாதுன்னு சொல்லு, அத்தை தூங்கிச்சுன்னு சொல்லு.
அப்படியே நல்லா முழிச்சுக்கின்னு உட்காந்து நீ என்கிட்ட பேசின்னு தானே இருக்கிறீங்க, தூங்கிட்டேன்னு சொல்றீங்க. என்னால எல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல முடியாதுப்பா, ஒழுங்கா வாங்க அத்தை. அத்தை, அதுவும் இல்லாம இந்த நேரத்துல எல்லாம் நீங்க கிளாஸ்ல தானே இருக்கணும். என்னத்த கிளாஸை கட் அடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
அவனை வாயை பத்தி அவனுக்கு. டே எலி குஞ்சு போடா அப்படிக்கா.
ஐயோ, அப்புறம் நாங்கெல்லாம் ஸ்கூல்ல இருக்கும்போது கிளாஸ் எல்லாம் ஒழுங்கா கவனமா அட்டன் பண்ணிட்டு வரோம்ல, உங்களுக்கு மட்டும் என்னவா? சந்தோஷ் மாமா தானே உங்களை உட்கார வச்சு கிளாஸ் எடுக்கிறாருல, ஒழுங்கா அட்டன் பண்ணணும்ல. என்னத்த நீங்க எப்படி இருக்கிறீங்க? சரி, ரொம்ப பேட் கேர்ள் ஆகிறீங்க அத்தை. இருங்க, மாமா கிட்ட சொல்லியா உங்களுக்கு ஹோம் ஒர்க் கொடுக்க சொல்றேன். சரி, நான் போயிட்டு வரேன். ஹோம் ஒர்க்கா? அட பாவி, என்னென்ன பேசிட்டு போறான் பாரு.
என்னென்ன பேச்சு பேசிட்டு போறான். எம்மா ஒத்த ரோசா புள்ளிய ரொம்ப அருமையா வளர்த்துருக்கம்மா.
தினம் தினம் பசங்க எல்லாத்தையும் பார்க்க தானே செய்யுதுங்க, அதனாலதான் கரெக்டா உன்னை பத்தி சொல்லுதுங்க. சரி போ, அதான் சந்தோஷ் கூப்பிட்டுட்டு இருக்கான்ல, போ ஏந்து போ.
போறேன் போறேன், வேற வழி. இப்ப கதிரை தூது விட்டு அனுப்பியிருக்காரு, அடுத்து ஒன்னொன்னா வந்து நிற்கும். இல்லைன்னா கடைசியில் அவரே இங்க வந்து நிற்பாரு. நான் போறேன் போய்.
நீ என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
சண்டையெல்லாம் போடாதடி, உட்காந்து ஜாலியாக பேசிட்டு வா என்ன. ஏய் இங்கே பாரு, இந்த நைட்டியோட போவாத.
ஏன் நைட்டியோட போனா என்ன இப்போ?
சின்ன பொண்ணாட்டம் நடந்துக்க நந்தினி, எப்ப பாரு ஒரு நைட்டியை மாட்டிக்கின்னு சுத்துற. அந்த நைட்டி எடுத்து வச்சுட்டு அந்த நைட் ட்ரெஸ் ஒன்று இருக்கும்ல, சட்டை பேண்ட்டு, அதை போட்டுட்டு போ. ஆமாண்டி, அதை போட்டுட்டு போ, அழகா இருப்ப.
தேட ஆளுங்களை பாரு.
ஏய் சொன்னதை செய்யேண்டி, எங்களால தான் போட முடியல அதெல்லாம். நீயாவது போட்டு தொலையேன். என் உடம்புக்கு என்னால் போட முடியாது. பிரியானா கூட போடலாம், ஆனால் அவளும் போட மாட்றா அதெல்லாம். நீ போடுறி, சின்ன பொண்ணு தானே, போட்டுட்டு போ.
சரிக்கா சரி, போட்டுட்டு போறேன். ஆனா எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
வேற ஒன்றும் இல்லை, எப்ப பாரு சந்தோஷம் முன்னாடி கிளவி மாதிரி நைட்டியை போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்கல்ல, அப்புறம் எப்படி அவன் உங்ககிட்ட ரொமான்டிக்கா பேசுவான்? அந்த மாதிரி சட்டை பேண்டெல்லாம் போட்டுட்டு சிக்கனு போனீங்கன்னா தான் கொஞ்சமாவது ரொமான்ஸ் வரும். அதுக்கு தான். அதேதான்.
சிக்கனு ட்ரெஸ் போட்டுட்டு போனா ரொமான்ஸ் வந்துருமா? எம்மா நீங்க வேற, அவரை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்களம்மா. இப்ப மட்டும் நான் அதை போட்டுட்டு போனா நந்தினி ஷால் போட்டுட்டு வரலையா அப்படின்னு கேட்பாரு. நீங்க வேற, நான் கிளம்புறேன் comedy பண்ணிக்கிட்டு.
இன்னும் கொஞ்சம் டார்க் கலர்ல போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும்.
என்ன சொன்னீங்க?
உன் நைட் ட்ரெஸ்ஸை தான்மா சொன்னேன். ஷர்ட் அண்ட் பேண்ட் நல்லா இருக்கு, ஆனால் கலர் கொஞ்சம் டார்க் கலர் போட்டீங்கன்னா உனக்கு எடுக்கும் நல்லா.
அப்படியா? இங்க பாருங்க, இப்ப அதை பத்திலாம் பேச்சு இல்லை. நீங்க எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்க.
நாளைக்கு காலையில பத்து மணிக்கு கிளம்புறோம், சரியா? ரெடியா இரு.
நான் தான் எங்கேயும் வரலன்ட்டல.
சும்மா பிடிவாத பிடிக்காத. உனக்கு என்னென்ன பிடிக்குமோ நாளைக்கு எல்லாமே சாப்பிடு. கண்டிப்பா நான் உன்னை எதுக்கும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டேன், ஓகேவா? இது சாப்பிடாத அது சாப்பிடாதன்னெல்லாம் சொல்லவே மாட்டேன். உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நாளைக்கு நான் வாங்கி தரேன்.
அப்படியா? என்ன கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
அதான் சொல்லிட்டேனே, என்ன வேணாலும் வாங்கி தருவேன்.
சூப்பருங்க, நாளைக்கு வச்சுக்கிறேன் உங்களை.
சரிம்மா, அப்ப நாளைக்கு ஷார்ப்பா டென் ஓ கிளாக் ரெடி ஆயிடு. என்ன என்ன ட்ரெஸ் போட போற?
ஓகே ஓகே, டாப்பும் ஜீனும் போட்டுட்டு வரட்டுமா?
ஆ, அதெல்லாம் வேணாம், ஏதாவது சுடிதார் போட்டுட்டு வா. நல்லா அழகா ஷாலை ஒன் சைட் போட்டு பின் பண்ணிட்டு, முடி இப்போ ஃப்ரண்ட்ல விட்டுருக்கல அந்த மாதிரி இன்னொரு சைடு முடியை விட்டுட்டு அந்த மாதிரி. ஓகே தானே? என்ன முறைக்கிற?
நான் ஒன்றும் முறைக்கல, நீங்க சொல்லுங்க. வேற
வேற என்ன, அவ்வளவுதான். வீட்டில் பூ இருந்ததுன்னா பூ வச்சுக்க, அப்படி இல்லைன்னா நம்ம போற வழியில நான் உனக்கு பூ வாங்கி தரேன், அதை வச்சுக்க.
சரி, வேற?
என்னடி வேற வேறன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா என்ன?
சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் ஏங்க உங்களுக்கு கிண்டல் பண்ண போறேன்?
அப்போ ஓகே. அப்புறம் நந்தினி, நாளைக்கு கார்லயே போயிடலாம் என்ன? பைக்ல வேணாம், செம்ம வெயில் அடிக்குது.
ஏங்க இதெல்லாம் ஒரு வெயிலா? போகலாமே டூ வீலர்லயே.
ஏய், நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உனக்கு தெரிய மாட்டேங்குதுடி. நான் தினம் தினம் ஆஃபீஸ்க்கு பைக்ல தானே போயிட்டு வரேன். அப்பா சரியான வெயில் அடிக்குது, உனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிரும். அதுவும் இல்லாமல் ஹேர் எல்லாம் ஒரு மாதிரி கலைஞ்சிரும், அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரி கலைஞ்சிரும். வேணாம், அது நல்லா இருக்காது. நம்ம கார்லயே அழகா ஜம்முன்னு போயிட்டு வந்துடலாம், சரியா?
நீங்க சொல்றது சரிதாங்க, கார்லயே போயிட்டு வருவோம்.
உனக்கு பைக்ல போகணும்னு ஆசை இருக்கா?
இருக்காதா பின்ன, பைக்ல போனா தானே ஜாலியா இருக்கும்.
கரெக்டு தான், ஆனா வெயில் அடிக்குதுல்ல.
உங்களை வச்சுக்கிட்டு. சரிங்க, கண்டிப்பா நம்ம கார்லயே போயிட்டு வந்துருவோம்.
அக்கா ஓகே தானே?
சூப்பரா இருக்குடி, பொட்டு வச்சுக்கிட்டா இன்னும் அழகா இருப்ப.
பொட்டு தானே? சரி ஓகே வச்சு போக விடு.
ஒரு பிரச்சனை ஓகே. வளையல் போட்டிருக்கல?
ஆ போட்டிருக்கேன்க்கா.
சூப்பர்டி. அப்ப இன்னும் பூ மட்டும் தான் மிஸ்ஸிங்க. பூ சந்தோஷம் வாங்கி தரேன்னு சொன்னால.
சொன்னாரு சொன்னாரு.
அடடா, இதுக்கு மட்டும் சிரிப்பு வருதோ?
சும்மாக்கா.
சரி சரி வா, கடகடன்னு பொட்டு வச்சுக்கிட்டு கிளம்பி. கரெக்டாக பத்து மணிக்கெல்லாம் ரெடி ஆக சொன்னால, மணி ஒன்பது ஐம்பது ஆயிடுச்சு. வா வா.
ஆ சரி வா போவோம்.
நந்தினி ஓகே தானே? பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்காவா? ரொம்ப பிடிச்சிருக்கு சந்தோஷ். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த ரெஸ்டாரண்ட்டு. எங்க இங்க இருந்த வியூ உண்மையிலேயே செம்மையா இருக்குங்க.
இங்க வியூ மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற ஃபுட்டும் செம்மையா இருக்கும் தெரியுமா? நான் அடிக்கடி வருவேன் இங்க.
அப்படியா? என்கிட்ட சொன்னதே இல்லை. அதுவும் இல்லாம நீங்க வெளியில எல்லாம் ஃபுட்டு சாப்பிட மாட்டீங்க தானே?
சாப்பிட மாட்டேன் தான், ஆனா இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஃபுட் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் அப்படி? என்ன ஸ்பெஷல் இங்க?
ஸ்பெஷல்னு கேட்டா என்ன சொல்றது, எனக்கு இங்க நானும் பன்னீரும் ரொம்ப பிடிக்கும். அம்மா செய்யற மாதிரி இருக்கும், செம்மையா இருக்கும் தெரியுமா?
பாரு. சரிங்க, அப்ப நான் இன்னைக்கு அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஆ சரி நந்தினி. ஏய் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
தேங்க்ஸா? என்னக்கா எதுக்கு?
நான் சொன்ன மாதிரி ரெடி ஆகி வந்திருக்கல, அதுக்காக தான்.
இதுல என்னங்க இருக்கு? நான் மோஸ்ட்லி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவேன் தெரியுமா?
ஐ கேடி, சும்மா நல்லா சொல்லாத.
உண்மையா தாங்க சொல்றேன், நான் ஒன்றும் அடிச்சு விடல. அன்னைக்கு கூழ் ஊத்துற அன்னைக்கு கூட சாரி கட்டினல, அது யாருக்காக கட்டினேன்னு நினைச்சீங்க? உங்களுக்காக தான் கட்டினேன்.
அதெல்லாம் கரெக்டு தான், ஆனா எப்பவுமே எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுவேன்னு எல்லாம் சொல்லாத.
நான் மோஸ்ட்லி அப்படி ட்ரெஸ் பண்ணுவேன்னு தான் சொன்னேன், எப்பவுமேனெல்லாம் சொல்லலை.
சரிதான் சரிதான்.
சும்மா நல்ல சிரிங்க. ஏங்க இதுதானே நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தனியாக வெளியே வந்திருக்கிறது. கடைக்கு போனதெல்லாம் விட்டுருங்க, இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக உட்காந்து பேசினது இதுதானே ஃபர்ஸ்ட் டைம்.
எஸ்மா, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டேட்டிங்கே.
டேட்டிங்க? ஏங்க அதனால தான் பொக்கேலாம் வாங்கி கொடுத்தீங்களா எனக்கு?
ஆமா, கொஞ்சம் மெமரபிளா இருக்கும்ல. அதுவும் இல்லாம நீ நம்ம பசங்க கிட்டலாம்
சொல்லுங்க சொல்லுங்க, நம்ம பசங்க கிட்ட
அது இப்ப அதெல்லாம் வேணாம், நான் அப்புறமா சொல்றதெல்லாம்.
சொல்ல வந்ததை சொல்லணும், நிறுத்தக்கூடாது. சொல்லுங்க.
நீ விட மாட்ட போல.
எதுக்குங்க இப்படி கூச்சப்படுறீங்க? சொல்லுங்களேன். ராகுல் காயத்ரி எல்லாம் டென்த்து படிக்கும் போதே இதை பத்தி எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்கங்க. நீங்க பேசுங்களா அதை பத்திலாம்.
கடவுளே, அவங்க மாதிரி எனக்கு தைரியம் இல்லம்மா, இல்ல.
ரொம்ப தாங்க சினுங்குறீங்க. ஆனா
நான் கொஞ்சம் ஷை டைப் நந்தினி.
பாரு, ஷை டைப்பாமே இவரு. எனக்கு இதெல்லாம் தெரியாம போச்சு இத்தனை வருஷமா இவரு கூட பழகி. ஏங்க ஷை டைப்புங்கிறீங்க, அப்புறம் எப்படிங்க முந்தநேத்து என்ன உங்களோட ரூம்ல உங்க கூட தூங்குறதுக்கு கூப்பிட்டீங்க? அப்ப ஷையெல்லாம் எங்க போச்சு?
ஈ வாய முறி அரக்கி, தயவு செஞ்சு வாய மூடு, யாராவது கேட்டுட்டு போறாங்க.
வீட்டுல பேசினாலும் பயப்படுறாரு, வெளியே பேசினாலும் பயப்படுறாரு. உங்களை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ தெரியல.
ஒன்னும் பண்ண வேணாம், சும்மா இரு.
அப்படித்தானே இருக்கேன். ஆமா என்னங்க ரொம்ப நேரமா மொக்க போட்டுக்கிட்டு இருக்கோம், வெயிட்டர் யாரும் வரவே இல்லை.
நான் தாம்மா ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு ஆர்டர் எடுக்க வாங்கன்னு சொன்னேன்.
அப்படியெல்லாம் வர செய்யலாமா?
ம் செய்யலாமே. அதுவும் இல்லாம இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரும் அப்பாவும் ஃப்ரெண்டு தெரியுமா?
அப்படியா?
ஆமா நந்தினி, இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரு அப்பாவோட ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, அவர் எங்களுக்கு கிளையண்ட்டும் கூட தெரியுமா? அவரால் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
அடேங்கப்பா, விட்டா chennai யில நீங்க கட்டாத கட்டிடமே இருக்காது போல இருக்கே.
அப்படி பண்ணணும்னு ஆசைதான்.
கண்டிப்பா பண்ணுவீங்க, உங்க ஆசை நிறைவேறும் சந்தோஷ். நீங்க எது வேணாலும் பண்ணலாம்.
Thank you so much Nandini.
ஏங்க எனக்கு அப்படியே தலையில ஐஸ் வச்ச மாதிரியே இருக்குங்க நீங்க பேசுறப்பெல்லாம், என்ன தெரியல.
எனக்கும் அப்படிதான் நந்தினி இருக்கு. ஒருவேளை நம்ம இனிமேல் இப்படி அடிக்கடி வெளியே வரணும்னு நினைக்கிறேன். வீட்டில் இருக்கிறப்ப கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும், வெளியில இருக்கிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குல்ல.
கரெக்டு தான். ஆனால் நானும் சொல்லிக்கிட்டே தானே இருந்தேன் வெளியில போகலான்னு, நீங்கள் தான் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தீங்க.
சரி சாரி, ஆனா இனிமேல் கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். மந்த்லி ஒன்ஸ் ஆவது போலாம்.
ஆ சரிங்க.
அப்புறம் நந்தினி ஒன்று கேட்கவா?
என்னங்க எப்போவுமே நான் தானே ஆரம்பிப்பேன், ஒன்று கேட்கவா? இன்னைக்கு நீங்கள் கேட்குறீங்க.
தோணுது கேட்கணும்னு, அதான். அதுவும் இல்லாம ரொம்ப மாசமா உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
என்னங்க சொல்றீங்க? ரொம்ப மாசமா கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா நந்தினி, நிறைய டைம் உன்கிட்ட கேட்கணும்னு வருவேன், ஆனா கொஞ்சம் பயமா இருக்கும், அதனால திரும்பி போயிடுவேன். ஆனா இன்னைக்கு கேட்டே ஆகணும்னு தோணுது.
என்ன விஷயங்க இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க? என்னன்னு கேளுங்க முதல்ல.
கேட்குறேன், தப்பா எடுத்துக்காத. உனக்கே நல்லா தெரியும் என்னோட ஃபர்ஸ்ட் love நீ தான். சின்ன வயசுல இருந்து நான் உன்னை love பண்றேன், அது உனக்கு எல்லாமே தெரியும் தானே. அதே மாதிரி நீ எப்படி உன்னோட ஃபர்ஸ்ட் love நான் தானா? இல்லை எனக்கு தெரியும் நீ யாரையும் love எல்லாம் பண்ணலைன்னு. சப்போஸ் உனக்கு வேற யார் யார் மேலேயாவது க்ரஷ் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா, ஸ்கூல் காலேஜ் அந்த மாதிரி? ஏன்னா நீயும் நானும் ஒன்றும் ஒன்றா படிக்கலையே, உன்னை விட மூணு வயசு பெரியவன் நான். ஒரே ஸ்கூல் படித்தோம், பட் காலேஜ்லாம் வேற வேற இல்லையா? அதனால தான் கேட்குறேன், உனக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா மனசுக்குள்ள அந்த மாதிரி யார் மேலேயாவது இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி எதுனா?
ஏன் இப்போ திடீர்னு இதெல்லாம் கேட்குறீங்க?
நான் தான் உங்ககிட்ட சொன்னேனே, பல மாசமா நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம் இது. எனக்கு இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் சொன்னேன், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதன்னு.
ம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் எனக்கு யார் மேலேயும் க்ரஷும் வந்ததில்லை, இன்ட்ரெஸ்ட்டும் வந்ததில்லை, லவ்வும் வந்ததில்லை. உங்கள் மேலே மட்டும் தான் எல்லாம் வந்தது.
ஆ சரி நந்தினி, அப்புறம் உனக்கு ஸ்கூல் படிக்கிறப்பையும் காலேஜ் படிக்கிறப்பையும் love ப்ரொபோசல்லாம் நிறைய வந்திருக்கு உனக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ராகுல் சொன்னா எனக்கு எல்லாமே. நீ ஏன் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணல? ஒருத்தர் கூடவா உனக்கு love பண்ணணும்னு தோணல?
தோணலை, அவ்வளோதான்.
ஏன் நந்தினி, ஏன் உனக்கு அதெல்லாம் தோணலை? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றது, நான் ஒன்றும் love பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதனால எனக்கு யாரையும் love பண்ணணும்னு தோணலை, எனக்கு யார் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீ சிங்கிளாக தானே இருந்த அப்போ உனக்கு ஏன் தோணலை? அப்புறம் மணி இருக்காளே, மணி கூட மனோஜ் சின்ன வயசுலேருந்து love பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த ஒரு ரீசனுக்காக அவளுக்கு வந்த love ப்ரொபோசல் எல்லாம் அவள் அக்செப்டே பண்ணல. அதுக்கப்புறம் ராகுல் காயத்ரி ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்து love பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீ சிங்கிளா தானே இருந்த, உனக்கு ஏன் யாரையும் ஏத்துக்கணும்னு தோணல? என்னை விட ஸ்மார்ட்டா சூப்பரான பசங்கள்லாம் உனக்கு ப்ரொபோஸ் பண்ணிருப்பாங்க தானே, ஏன் நீ ஏன் நீ அக்செப்ட் பண்ணல அவங்களெல்லாம்?
இது என்னடா வம்பா போச்சு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே, ஜஸ்ட் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான்.
நான் சொல்லலைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏ என்ன நந்தினி, என்னால வீட்டில் அந்த மாதிரிலாம் ஃப்ரீயா பேச முடியல, அதனால தானே இங்க கேட்குறேன், சொல்ல
முடியாதுங்க, சொல்ல முடியாது.
என்ன நந்தினி, நீ நீ என்ன கேட்டாலும் நான் சொல்றேன்ல, நான் கேட்டா மட்டும் ஏன் சொல்ல மாட்டேற?
நீங்கள் என்ன கேட்டு நான் சொல்லலை, நான் எல்லாத்தையும் தானே சொல்லிட்டேன். இப்போ கூட நான் ஆன்சர் சொல்லிட்டேன். என்ன எனக்கு தோணலை, நான் பண்ணலை. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் துருவி துருவி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏ, நான் உன்னை துருவி துருவி எல்லாம் கேள்வி கேட்கல நந்தினி. நான் எப்படி கேட்குறேன்னா, உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். சின்ன வயசுல இருந்து நான் இப்படி தான். உனக்கு தெரியும்ல, என்கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, அது உனக்கு நல்லா தெரியும். ஆனா சின்ன வயசுல இருந்து இப்படி தான். எல்லாம் தெரிஞ்சும் நீ என்னை இப்போ love பண்ற. ஆனா உனக்கு என்னை விட பெட்டரான பசங்கெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, ராகுல் மாதிரி நல்ல ஃபன்னான கேரக்டரான பசங்கெல்லாம் love பண்ணியிருப்பானுங்கல்ல, அப்படி சொல்றேன். அவங்களெல்லாம் ஏன் உனக்கு பண்ணணும்னு தோணல? என்ன ரீசன்? எந்த ரீசனுக்காக நீ அவங்களெல்லாம் வேணாம் என்ன? எதனால நீ லவ்வே பண்ணாம இருந்த? எனக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லு நந்தினி, ப்ளீஸ்.
ஏன் பண்ணலை ஏன் பண்ணலைன்னு கேட்டால் நான் என்னத்தை சொல்கிறது? எனக்கு உண்மையிலே எதுவுமே தோணலை சந்தோஷ். யார் மேலேயுமே எதுவுமே தோணுனது இல்லை. ஆனால் எனக்கு உங்களை பிடிக்கும் அப்பத்துலேருந்து. எனக்கு உங்கள் மேலே க்ரஷ் இருந்துச்சு. நான் தான் சொன்னேனே உங்ககிட்ட ஏற்கனவே, உங்கள் மேலே க்ரஷ் இருந்துச்சு. ஆனால் உங்கள் மேலே லவ்வெல்லாம் வரலை, அப்படியெல்லாம் எதுவுமே தோணவும் இல்லை. உங்களை பார்க்க பிடிக்கும், உங்ககிட்ட பேச பிடிக்கும். உங்களை பார்க்கறதுக்காக தான் உங்கள் வீட்டுக்கு வருவோம், அது உங்களுக்கு நல்லா தெரியும். வேற என்ன சொல்கிறது, அவ்வளோதாங்க. என்னமோ மேபி நீங்கள் என் மனசுக்குள்ளே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியாமல். அதனால தான் எனக்கு யாரையுமே love பண்ணணும்னு தோணலை. போதுமா? ஆன்சர் கிடச்சிடுச்சா?
போதும்மா போதும், இந்த ஆன்சர் போதும் எனக்கு, இது போதும்.
ஏங்க இப்படி இருக்கிறீங்க நீங்கள்?
சாரி நந்தினி, நான் இப்படிலாம் கேட்கணும்னு எந்த இன்டென்ஷனும் கிடையாது.
பரவாயில்ல விடுங்க, எதுக்கு சாரி எல்லாம் கேட்டுக்கிட்டு.
ஆ சரி, ஆனா அன்னைக்கு நீ சண்டை போடும்போது என்கிட்ட சொன்ன தெரியுமா, நான் ஏதோ போனா போதும்னு பாவம் பார்த்து தான் உங்களை love பண்ணேன் அப்படின்னு நீ என்கிட்ட சொன்னல, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் எனக்கு அப்பத்துல இருந்தே உன்கிட்ட இந்த விஷயத்த கேட்கணும் கேட்கணும்னு தோணுச்சு. நீ சண்டையில தான் அப்படி சொன்ன, ஆனாலும் எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
நீங்கள் பாருங்க சந்தோஷ், அதெல்லாம் சும்மா நான் வெறும் கோவத்தில் தான் அப்படியெல்லாம் பேசினேன். அதுக்கெல்லாம் ஒரு மீனிங்கும் கிடையாது. அதுவும் இல்லாமல் எனக்கு உங்களை சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் நீங்கள் என்ன love பண்ணுறேன்னு சொன்னதுமே நான் சரின்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் வெக்கம் மான சூடு சொரணை எதுவுமே இல்லை எனக்கு. அதனால தான் உடனே ஓகே சொல்லிட்டேன்.
Thank you thank you Nandini.
பாரு சிரிக்கிறதா, எனக்கு வெக்கம் சூடு சொரணை இல்லைங்கிறேன், அதை நினச்சி தானே அவ்வளோ சிரிக்கிறீங்க.
சச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப நல்லா மனசுக்குள்ள ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருந்ததா, இப்போ அதை நீ கிளியர் பண்ணிட்டியா, அதனால வந்த சந்தோஷம் தான் அது, வேற ஒண்ணுமே இல்லை.
ஆ சரிதான் சரிதான், சந்தோஷமா இருங்க.
சரிம்மா, இந்த சந்தோஷத்துலயே அப்படியே ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோமா?
ஆ சரிங்க
மனோஜ், இன்னைக்கு வீட்டில் நான்வெஜ் தான் செய்ய போகிறோம். ஸோ உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு, நான் அங்கிள் கிட்ட சொல்லி அதையே வாங்கிட்டு வர சொல்கிறேன். ஃபிஷ் பிடிக்குமா, இல்லை மட்டன் பிடிக்குமா, இல்லை சிக்கன் பிடிக்குமா, என்ன பிடிக்கும் உனக்கு?
ஆமாப்பா, இன்னைக்கு உன்னோட சாய்ஸ் தான், உனக்கு என்ன வேணுமோ கேளு.
சரிங்க அங்கிள், ரொம்ப thanks uncle. அம்மா, ஆனால் எனக்கு நான்வெஜ் எல்லாம் வேணாம்மா.
ஏன்டாப்பா டேய், சண்டேனாலே நான்வெஜ் தான்டா சாப்பிடணும், நீ என்னடா வேணாங்கிற?
எங்க ஆனால் அவனுக்கு நான்வெஜ் வேணாங்கிறான் நீங்க. சரிப்பா, இப்போ உனக்கு நான்வெஜ் வேணான்னா உனக்கு எந்த டிஷ்ஷும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு, அண்ணா உனக்கு அதை பண்ணி தரேன்.
அம்மா, உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா எனக்கு ஆலு பரோட்டா செஞ்சு தரீங்களா?
ஆலு பரோட்டாவா? ஏய் என்னடா இவ்வளவு சிம்பிளா கேக்குற?
சிம்பிள் டிஷ் தான் அங்கிள், ஆனால் அது என்னோட ஃபேவரட்.
எனக்கு அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுக்குற டிஷ் அதுதான். என் அம்மா போனதுக்கப்புறம் எனக்குன்னு யாரும் அந்த டிஷ்ஷெல்லாம் பண்ணி கொடுத்ததில்ல. கடையிலெல்லாம் சாப்பிட்ருக்கேன், ஹாஸ்டலில் சாப்பிட்ருக்கேன், பட் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டதில்ல. அதான் அம்மா கிட்ட கேட்டேன், எனக்காக செஞ்சு தருவீங்களாம்மா?
ஏ அதுக்கு என்னப்பா, தாராளமா செஞ்சு தரேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
இதுக்கெல்லாம் எதுக்குப்பா thanks சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
இல்லைம்மா, சொல்லணும்னு தோணுச்சு, அதான். எனக்காக இப்படியெல்லாம் சமைச்சு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. நீங்கள் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதனால தான் தேங்க்ஸ்ன்னு சொன்னேன்.
என்ன சொல்றான் இவன்? சமைச்சு கொடுக்க ஆள் இல்லையா? பாருப்பா, நீ இந்த குடும்பத்துல ஒரு ஆளா இருக்க, அப்புறம் எதுக்கு thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? அதே மாதிரி உனக்கு சமைச்சு தர யாரும் இல்லை, உனக்கு இது யாரும் இல்லைன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காது. நாங்க எல்லாருமே இருக்கோம்ல, உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ நீ என்கிட்ட கேளு, நான் தாராளமா உனக்கு சமைச்சு தரேன். நீ எதுனாலும் கேளு, நான் உனக்காக பண்ணி கொடுப்பேன், சரியா?
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மற்றவங்க எல்லாரை விட என்னால உன்னை புரிஞ்சுக்க முடியும்ப்பா. ஏன்னா நானும் உன்ன மாதிரி தானே சின்ன வயசுலயே அம்மாவை இழந்தேன். எனக்கும் அம்மா கையால சாப்பிடணும்னு நிறைய ஆசை இருந்துச்சு. சித்தி வீட்டுக்கு வந்தாங்க, ஆனா அவங்க எனக்கு சமைச்சு தர நிலைமையில இல்ல. நான் தான் அவங்களுக்கு சமைச்சு கொடுத்தேன் அந்த சின்ன வயசுல. சரி விடு, எதுக்கு இப்ப அதெல்லாம்? நான் உனக்கு சமைச்சு தரேன். உனக்கு அம்மா கையால சாப்பிடணும்னு ஆசை இருக்குல்ல, இப்ப அது நிறைவேற போகுது. நான் உனக்கு சமைச்சு தரேன் ஆலு பரோட்டா, சரியா? அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? ஆலு பரோட்டா? ஆலு பரோட்டாவா? அம்மா அவர் என்னமோ உங்ககிட்ட யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்களும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நான் இருக்கேன்ப்பா, நீயும் இந்த குடும்பத்துல ஒரு ஆளுன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஹரிஷுக்கு தான் அம்மா தங்கச்சி அப்பாலாம் இருக்காங்களே, எப்படி யாரும் இல்ல சமைச்சு தர யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு? ஐயோ கேட்டுட்டா போலியே. மணி, நீ ஏதோ தப்பா புரிஞ்சிருக்கடி. அவன் வீட்டுல இருந்து இங்க வந்திருக்கிறாள், அதனால வீடு சாப்பாடை மிஸ் பண்ணிட்டானா, அதை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருந்தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமாம்மா, அவன் வீடு சாப்பாடை மிஸ் பண்றானா அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். அஹ் கொஞ்ச நாள் எங்கேயோ ஹாஸ்டல்ல தங்கி இருந்தானா, அப்ப ஏதோ சாப்பிட்றதுக்கு கிடைக்கலையா, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தான்.
அப்பாப்பா சமாளிக்காதீங்கப்பா, உங்களுக்கு வரல விட்டுருங்க. அம்மா நீயும் எதை சொல்லாதுமா. ஹரிஷ் நீங்க சொல்லுங்க, என்ன நடக்குதுங்க?
ஒன்றும் இல்லை மணி, என்னோட ஃபேவரட் டிஷ் என்னன்னு அம்மா கேட்டாங்க, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு அப்படி ஒன்றும் காதுல விழலையே. உங்களோட ஃபேவரட் டிஷ் எல்லாம் அம்மா கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. நீங்க உங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, அம்மா கையால சாப்பிடணும் போல இருக்குன்னு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு தான் அம்மா இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? என் மணி என்னடி ஹரிஷ் கிட்ட இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? அம்மா அவர் உங்களெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்காருமா. நேத்து தானே அவர் அம்மா கிட்ட நான் பேசினேன், அவங்க கிட்ட என்கிட்ட போன்ல பேசினாங்களே. அதுவும் இல்லாம அவருக்கு அம்மா தங்கச்சி அப்பாலாம் இருக்கிறதா தானே சொன்னாங்க. அப்பா தூத்துக்குடியில வேலை செய்யறாராம், அம்மாவும் தங்கச்சி இவர் கூட தான் இருக்கிறாங்களாம், அவங்க அம்மா அவருக்கு சமைச்சு தருவாங்களாம், அதெல்லாம் சொன்னார்ல. இப்ப என்னமோ அம்மா இல்ல எனக்கு சமைச்சு கொடுக்க யாரும் இல்லைன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன கதை அப்ப இது? மணி என்னம்மா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அம்மா நான் ஒன்னும் தப்பா எதுவும் பேசலையே, இது என்னமோ மாத்தி மாத்தி கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு, அதுதான் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இவருக்கு உண்மையிலே குடும்பம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? எங்க ஹரிஷே தலையை தொங்க போட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? உங்ககிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அம்மா அப்பெல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா? இல்ல நீங்க சொன்னதெல்லாம் பொய் கதையா? ஏதாவது சொல்லுங்க வாயை திறந்து. ஏ அவ கிடக்குறாடா, நீ எதுக்கு தேவையில்லாம இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, விடு. நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்னு இவர் இவ்வளவு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மணி கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதே.
விடுங்கம்மா, அவளை எதுவும் சொல்லாதீங்க. தப்பெல்லாம் என் மேலே தானே இருக்கு. நான் அவகிட்ட போய் சொல்லியிருக்க கூடாதுல்ல.
பொய்யா? என்ன பொய்?
இதுக்கு மேல அவகிட்ட எதையும் மறைக்காத. அவ தோண்டி தோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பா, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நீ போய் அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லு போ.
என்ன குசு குசு பேசுறாங்க?
சரிங்க அங்கிள். மணி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வரியா?
எதுக்கே தனியா கூட்டிட்டு போயிட்டு இன்னொரு பொய்ய சொல்றதுக்கே? தேவை கிடையாது. எதுனாலும் இங்கே சொல்லுங்க. சும்மா வாய் பேசாதடி. இவ்வளவு நேரம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தல்ல, அவன் பதில் சொல்லுவான், வாயை மூடு அது வரையும். நீ போப்பா.
சரிங்கம்மா. மணி, நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன், வா.
ஓகே வான்னு சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு போறான். சரி போவோம்.
ஷில்பா, நம்ம பொண்ணு எப்படி எடுத்துப்பா எல்லாத்தையும்?
தெரியலங்க, பாப்போம். அவன் தான் தான் மனோஜ்னு சொன்னான்னா இவ எல்லாத்தையும் நம்பணும். நம்பாம போயிட்டான்னா அது ரொம்ப கஷ்டமாயிடுங்க.
உண்மையை சொன்னா அதெல்லாம் என்னால மறக்க முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்ல நான் மாம்பழம் திருடினேன், அதுவும் உன்னால, உனக்காக.
ஆ தெரியும் தெரியும், எனக்காக தான் நீங்கள் வந்தீங்கன்னு. ஆனால் இதில் ஹைலைட்டே என்ன தெரியுமா, அன்றைக்கி நம்ம மாட்டிக்கிட்டோம். ஆனாலும் நீங்கள் நாலு பழத்தை சுட்டுட்டு வந்தீங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கீங்க நீங்கள்.
பின்ன அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வெயிலில ஏறி இறங்கி சும்மாவா வர முடியும்? அதுவும் இல்லாம அவர் பேசின பேச்செல்லாம் தப்பு இல்லை, ரொம்ப தப்பான பேச்செல்லாம் பேசினாரு. அதனாலதான் நல்லா திருப்பி அவரை திட்டி விட்டுட்டு அவர் அப்படிக்கா திரும்பும்போது நாலு பழத்தை எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டு ஓடி வந்துட்டேன்.
அதுதான் நைட்டு நான் உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து கொடுத்தீங்கல்ல, தெரியுங்க. எனக்கு அப்பவே ஒரு டவுட் வந்தது உங்க மேலே. எனக்காக எதுக்கு இவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, என்னமோ இவருக்குள்ள இருக்கு அப்படின்னு எனக்கு அன்னைக்கு ஒரு டவுட் வந்தது உங்க மேலே.
ஆ வந்து மட்டும் என்ன பிரயோஜனம்?
எல்லாத்துலேயும் ஒரு சலிப்பு தான் உங்களுக்கு. போங்க,
சரி அதை விடு, மெயின் கோர்ஸ் சாப்பிட்டாச்சு, இப்போ டெசர்ட் சாப்பிடணும். என்ன சாப்பிடலாம்?
நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க, நான் சாப்பிட்றேன். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
எங்கப்பா நந்தினி, நீ மட்டும் இப்படி இருந்துட்டேன்னு வையேன், எனக்கு சத்தியமா பிரச்சனையே இருக்காதுடி. நான் என்ன சொன்னாலும் சரின்னு தலையாட்டுற பாரு.
வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு போர் அடிச்சிருங்க நான் இப்படி இருந்தா.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். நீ அடிக்கடி என்ன டார்ச்சர் பண்றதும் எனக்கு பிடிச்சிருக்கு.
லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க போலயே.
சந்தோஷ்
சொல்லு.
ஹாய் சந்தோஷ்.
சார், வேற ஏதாவது எடுத்துட்டு வரணுமா?
இப்போ எதுவும் வேணாங்க, ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வாங்க.
Okay sir.
ஏய் என்னப்பா நீங்க ரெண்டு பேரும் ஹாய் சொல்லி கால் மணி நேரம் ஆகுது, அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வெயிட்டர் வந்து பிளேட்டெல்லாம் எடுத்துட்டு டேபிளையே க்ளீன் பண்ணிட்டு போயிட்டாரு. இன்னுமா எனக்கு பதில் சொல்ல மாட்டீங்க?
ஹாய் சௌமியா, என்ன திடீர் நீங்க?
ஃபைனலி ஹாய்னு சொல்லிட்டியே, ரொம்ப சந்தோஷம்தான். வெயிட் பண்ண சந்தோஷ், நான் சொல்றேன் உனக்கு பதில். நந்தினி, நீ என்கிட்ட ஹாய் சொல்ல மாட்டியா?
நான் சொன்னா என்ன, சொல்லலைன்னா என்ன? அதான் உங்க ஃப்ரெண்டு உங்களுக்கு ஹாய் சொல்லிட்டார்ல, போங்களா அமைதியா.
அது எப்படி நந்தினி, என் ஃப்ரெண்டோட ஆளு நீ, நீயும் எனக்கு ஹாய் சொன்னா தானே எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். அதுவும் இல்லாம நானும் உன்கிட்ட எத்தனை தடவை தான் சாரி கேட்கறது, மன்னிச்சு விட்டுறலாம்ல இந்த அப்பாவி ஜென்மத்தை.
அப்பாவி ஜென்மோ நீங்களா? நம்பிட்டேன். அது எப்படிங்க நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கரெக்டாக தேடி பிடிச்சி வந்துட்டீங்க போல.
இதுக்கு பேர் தான் நந்தினி கோ இன்சிடென்ட்னு சொல்லுவாங்க. நான் அன்னைக்கு சொன்ன பத்தியா உங்ககிட்ட எல்லாமே தற்செயலாக தான் நடந்ததுன்னு, அதுதான் இது. எனக்கு என்ன, நீங்க ரெண்டு பேரும் இப்படி டேட்டிங் வந்திருக்கீங்கன்னு தெரியுமா என்ன?
ம், கரெக்டு தான் கரெக்டு தான்.
ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்டியே, எனக்கு அது போதும். இப்போவாச்சும் என்கிட்ட நல்லா பேசலாமே. நான் மறுபடியும் கூட உங்ககிட்ட சாரி கேட்குறேன். I'm really sorry.
பரவாயில்ல விடுங்க, எத்தனை தடவை தான் சாரி கேட்பீங்க? சாரி கேட்கறதுனால எல்லாமே சரி பண்ணிட முடியுமா என்ன? பரவாயில்ல விடுங்க.
சரி Nandini, thanks for your understanding. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ தான் என் மேலே தப்பு இல்லைன்னு நான் உங்ககிட்டலாம் ப்ரூவ் பண்ணிட்டேன். எனக்கு அது போதும். சரி ஓகே காய்ஸ், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
என்ன சௌமியா வந்ததும் கிளம்புறீங்க? அப்போ என்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு எங்களை பார்க்க தான் வந்தீங்களா?
<laughs> funny யாக பேசுகிற நீ. நான் உங்களை பார்த்துட்டுலாம் கிளம்பல, சாப்பாடு வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆனால் தேவையில்லாமல் எதுக்கு நான் இங்கே இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு பேட் வைப்ரேஷனை கொடுத்துக்கிட்டு அதான் கிளம்புறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் உட்காருங்க.
ஓகே நந்தினி, அழகாக ஒரு லவர்ஸ்க்கான டேட்டிங் பாயிண்ட்டாக இருக்குது இது. நீங்கள் ஜாலியாக பேசிக்கிட்டு இருங்க, நான் எதுக்கு, நான் கிளம்புறேன். சாப்பாடை வாங்கிட்டே கிளம்புறேன். ஓகேவா? நீங்கள் என்ன கண்டுக்காதீங்க, தயவு செஞ்சு என்ன கண்டுக்காதீங்க. அப்புறம் சந்தோஷ், நீ என்னப்பா எதுவுமே பேச மாட்ற?
என்ன பேசுறதுக்கு இருக்கு சௌமியா, நீயும் அவளும் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
<laughs> அதுவும் கரெக்ட் தான். ரெண்டு கேர்ள்ஸ் பேச ஆரம்பிச்சாங்கன்னு வைய, பசங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே கிடைக்காதுன்னு அர்த்தம். <laughs> ஆ சரி சந்தோஷ், அப்புறம் என்ன டெசர்ட் ஆர்டர் பண்ணீங்களா ரெண்டு பேரும்?
ஆ, அதுவும் கரெக்டு தான்.
இல்லைங்க இன்னும் இல்லை, அதுக்குள்ளே தான் நீங்கள் வந்துட்டீங்களே.
சரி சரி ஓகே. சந்தோஷ், இது உன்னோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட் ஆச்சே. அன்னைக்கு நம்ம ஒரு டெசர்ட் சாப்பிட்டோம்ல, அதையும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. செம்மையா இருந்ததுல அது. பாசந்தியோ என்னமோ தானே அது பேரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
செம்மையா இருந்துச்சு சந்தோஷ் அந்த டெசர்ட். ஆனா அந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன். அன்னைக்கு டிஷ் எல்லாம் பயங்கரமா இருந்தது தெரியுமா? நீ உட்காந்துருந்த இடத்துல தான் நான் உட்காந்துருந்தேன். இதே டேபிள் தான் நினைக்கிறேன் இல்ல?
இந்த டேபிள் இல்லை.
ஓ, அப்ப நான் மறந்துருப்பேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நீங்க அதே டெசர்ட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. இல்ல உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சாப்பிடுங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல டெசர்ட் உண்மையிலே செம்மையா இருக்கும். ஏய் குலாப் ஜாமுன் கூட சூப்பரா இருக்கும்பா. எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க சரியா? ஓகே காய்ஸ், நான் போயிட்டு வரேன்.
பாய் சௌமியா.
பாய் சௌமியா.
பாய் பாய்.
நந்தினி, என்ன டெசர்ட் சாப்பிட போற?
எனக்கு எதுவும் வேணாங்க, நீங்கள் வேணும்னா சாப்பிடுங்க.
ஏன் வேணாங்கிற?
வேணான்னு தோணுது அவ்வளோதான். நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு எதனா வேணும்னா ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. அதான் உங்கள் ஃப்ரெண்ட் இப்போ சொல்லிட்டு போனாங்கல்ல பாசுந்தி, வாங்கி சாப்பிடுங்க, ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க.
ஏய், நான் மட்டும் எப்படி தனியாக ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியும்?
தனியாக சாப்பிட முடியாதுன்னா இதோ உங்கள் ஃப்ரெண்டு அங்கே தானே இருக்கா, கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கோங்க, ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க ரெண்டு பேரும். நான் வேடிக்கை பார்க்குறேன்.
எதுக்கு இப்போ நீ இப்படி பேசுற?
நான் சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லையே, எதுக்கு இப்போ தேவையில்லாம என்கிட்ட கோபப்படுறீங்க?
நீ என்ன டோன்ல பேசுனேன்னு எனக்கு நல்லா தெரியும் நந்தினி. சரி, உனக்கு இப்போ எதுவும் வேணாம்ல?
வேணாம்,
சரி ஓகே, அப்போ நான் போகிற வழியில் உனக்கு ரெட் வெல்வெட் கேக் வாங்கி தரேன். உன்னோட ஃபேவரட் தானே அது, நான் அதை வாங்கி தரேன் சரியா? நீ அதை சாப்பிட்டுக்கிட்டே வா.
எனக்கு எதுவும் வேணாங்க, வீட்டுக்கு போகணும் எனக்கு.
சோபா, ஏன் நந்தினி என்னாச்சு? நல்லா தானே இருந்த, அவள் வந்தா அப்செட் ஆயிட்டியா? ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன் அதுக்கு?
நான் உங்களை ஒன்றும் சொல்லலையே, வீட்டுக்கு போகலான்னு தானே சொன்னேன்.
சரி ஓகே, இதுக்கு மேலே எதுவும் பேச வேணாம். சரி வா கிளம்பலாம். ஆனா அவ வரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஏதோ சொல்லணுன்ட்டு கூப்பிட்டல, என்ன என்ன சொல்லணும்னு வந்த?
மறந்துட்டேன் சந்தோஷ், எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் வாங்க போகலாம்.
மறந்துட்டியா? சரி ஓகே விடு. ஆனா ஞாபகம் வந்ததுன்னா சொல்லுண்ணா.
சரிங்க வாங்க போகலாம்.
என்னை பார்த்ததும் அப்படியே லவ்வர்ஸுக்கு பத்திக்கிட்டு எரியுது போல ஓடிட்டாங்க. ஓடுங்க ஓடுங்க, உங்களை நான் நிம்மதியாக விட மாட்டேன். நீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுதானே வந்தேன். கோ இன்சிடென்ட் ஆகுது, புடலங்காவது. ஒரு வழியா இந்த நந்தினி நம்ம சொன்ன சாரியை ஏத்துக்கிட்டு நம்ம கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டா. பரவாயில்ல, இது போதும் எனக்கு. இன்னும் நல்லா அவ மண்டியை கழுவி சந்தோஷம் அவளுக்கே தெரியாம அவகிட்ட இருந்து நான் தூக்குறேன். நந்தினி நந்தினி நந்தினி, நீ சரியான சாம்புராணி, மட சாம்புராணி. ஆனா இந்த நந்தினி மூஞ்ச பார்த்து சந்தோஷ் எப்படிதான் பேசுறானோ தெரியல. என்னால அவ மூஞ்ச அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பார்த்து பேச முடிய மாட்டேங்குது. ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு. சீ. ஆனா சந்தோஷ் என்னத்தை தான் பாக்குறானோ அந்த நந்தினி கிட்ட எனக்கு ஒன்றும் புரியல. சரி, என்னமோ ஒண்ணு, ரெண்டு பேரையும் கவுத்தாச்சு. இதுக்கப்புறம் அடுத்தடுத்துன்னு ஒன்னொன்னா பண்ணி ரெண்டு பேரையும் சீக்கிரமா பிரிச்சு விட வேண்டியதுதான்.